கவனிப்பாரற்று காணப்படும் பத்தினியார் மகிழங்குளம் உடைப்பெடுக்கும் நிலையில் காணப்படுவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். குளங்களின் புனரமைப்பிற்காக அதிக நிதி ஒதுக்கப்பட்ட நிலையில் அந்த பணத்திற்கு என்ன நேர்ந்தது என மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
வன்னியில் விவசாயத்தின் மூலாதாரமாக காணப்படுவது குளங்களே. இவ்வாறான குளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் கரிசனை கொள்ள வேண்டியது விவசாயிகள் மாத்திரமின்றி அவர்களை சார்ந்த சமூகத்தினதும் பொறுப்பாகும். இந்நிலையில் இன்று வவுனியா மாவட்டத்தில் பல குளங்கள் கவனிப்பாரற்று காணப்படும் நிலையில் அது விவசாயிகளுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதனை எவரும் கவனத்திற்கொண்டதாக தெரியவில்லை. வவுனியா பத்தினியார் மகிழங்குளமும் பெரும் பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பத்தினியார் மகிழம் குளத்தின் கட்டில் சிறிய உடைப்பு ஏற்பட்ட போது குளத்தின் பயனாளிகள் இணைந்து உடைப்பு பகுதியை தற்காலிகமாக சீர் செய்த போதிலும் நிரந்தரமாக சீர் செய்யாமையினால் மீண்டும் அந்த குளம் பாதிப்பை சந்தித்துள்ளது.
குளக்கட்டை திருத்துற மாதிரியே இல்லை.
குளம் முதல் இப்ப ரெண்டு வருஷத்துக்கு முதலே உடைச்சிருந்தது. இதை வந்து திருத்துறதுக்கு ஒருத்தரும் இல்லை. அதை ஒழுங்கான அமைப்புல ஒன்றும் செய்யல. சும்மா மண் மூட்டையை போட்டு அடிச்சு வச்சிருக்கே தவிர ஒழுங்கா ஒன்றும் செய்யல. தப்பி தவறி இரவையில மழைகள் கூடி ஆஹ் இந்த குளங்கள் அடிச்சு உடைஞ்சு வந்ததுண்டா ஆபத்து தான்.
வடக்கின் வசந்தம் வேலை திட்டத்தில் மூவாயிரத்தி முன்னூற்றி அறுபது மில்லியன் ரூபாய் செலவில் நீர்ப்பாசன வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக ஆவணங்கள் குறிப்பிடுகின்றன. அத்துடன் வவுனியா மாவட்டத்தின் பதிமூன்று நீர்ப்பாசன திட்டங்களின் புனரமைப்புக்கு அறுநூற்று முப்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. எனினும் ஒதுக்கப்பட்ட நிதிக்கான புனரமைப்பு பணிகள் உரிய முறையில் இடம்பெற்றதா என்பதில் சந்தேகம் நிலவுவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இதுபோன்ற குளங்களை புனரமைத்து தமது ஜீவனோபாயத்துக்கு உதவி புரிய வேண்டும் என்பது இவர்களின் கோரிக்கையாகும்.